ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மார்னிங் வந்து ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அது என்னது அப்படின்னா, நமக்கு வந்து எந்த எந்த ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டாலும் அதில் கிடைக்காத பெனிஃபிட்ஸ் வந்துட்டு இந்த நெல்லிக்காய், ஒரு நெல்லிக்காயில் வந்து நமக்கு நிறையா கிடைக்கிது. அது வந்து எல்லாத்துக்குமே எதாவது தெரிஞ்சது தான். பட் நமக்கு வந்து இது பெரிய நெல்லிக்காய் வந்து அப்படியே சாப்பிட ஒரு மாதிரி துவர்ப்பாக ஒரு மாதிரி இருக்கும். மோஸ்ட்டாக வந்து எல்லாருமே அவாய்ட் பண்ணுவோம். ஆனால் அதில் தான் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னா மார்னிங் ஏர்லி மார்னிங் எழுந்தோடனே வெறும் வயிற்றுல ஃபஸ்ட்டு மொதல் வேலையாக நான் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் தான் வந்துட்டு குடிப்போம். அதை ஸ்கின்னை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா அதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ். ரத்த சோகை அந்த இதெல்லாம் குணமாகும். அப்புறம் சுகர் பேஷண்ட்டுக்கு, அப்புறம் நல்லா ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். ஹேர் ஃபால் வந்து கம்மியாகும். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நமக்கு தெரியாத எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் வந்து நெல்லிக்காயில் இருக்குது. நம்ம வந்து இப்போ நான் வந்து ஒரு 2 பேர் குடிக்கிறோன்றனால நான் வந்து 2 நெல்லிக்காய் நான் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அது வந்து நல்லா ஜூஸ் போடுறதுக்காக மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. நல்லா வந்து வாட்ரு ஆட் பண்ணி அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைச்சா இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றி ஊற்றி அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி இதெல்லாம் அரைச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் பல்ஸ் வச்சு வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா, நெல்லிக்காய் ஜூஸ் வந்துட்டு சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் கண்டிப்பாக டெய்லி குடிக்கிற ஒரு ஜூஸ் தான். இப்போ குழந்தைங்கள்லாம் வந்துட்டு குடிக்க மாட்டாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டி பவர் இருக்கும். இப்போ நிறைய எங்கே பார்த்தாலும் இப்போ நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து எதுவுமே நல்ல ஒரு ஹைஜீனிக் இல்லாத ஃபுட்டு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஹைஜீனிக் வந்து நம்மளாக தேடி இது பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தி லைஃபாக இருக்க முடியும். இப்போ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வரும்போது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு டம்ளரில் வந்து நான் மாற்றிட்டு இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வந்து இப்போ நாங்கள் ஆக்சுவலாக என்ன பண்ணோம் அப்படின்னா, இது வந்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணவே கூடாது, அப்படியே தான் குடிக்கணும். இப்போ ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா ஜூஸும் கம்மியாக தான் கிடைக்கும். அது இல்லாமல் அதில் உள்ள நமக்கு வந்து சத்து வந்து ஃபுல்லாக கிடைக்காது. இது வந்து நம்ம வந்து அப்படியே கடிச்சு சாப்பிட்ற உரமாக இருக்கும் அப்படின்றனால தான் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கிறோம். இப்போ அதுக்கு தேவையான கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்துட்டு ஹனி ஆட் பண்ணுறோம். ஏன்னா இப்போ நம்ம வெறுதா சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும். அப்படின்னால மோஸ்ட்டாக ஹனிலையுமே நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. சளிக்கு எல்லாமே வந்து நல்லா கேட்கும். அப்போ நம்ம வந்து ரெண்டுமே நல்லா பெனிஃபிட்ஸோடு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ ஹனி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே குடிக்கலாம். இது ஹனி எதுக்கு நான் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, எங்களுக்கு வந்து வெறுதா குடித்தா ஒரு மாதிரி அந்த ஆக்சுவலாக அது வந்து அந்த எல்லாத்துக்குமே அந்த பேடான டேஸ்ட் இருக்கும்ல, அதுக்காக நான் வந்து ஹனி ஆட் பண்ணியிருக்கேன்.